வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். செர்டாங் மருத்துவமனை ஸ்ரீ மகா சிவகாளியம்மன் ஆலய திருவிழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. செப்டம்பர் 2 நடைபெறும் அமாவாசை பூஜையில் கலந்து கொள்ள ஆலய குருக்கள் சிவஸ்ரீ சிவா குருக்கள் அழைப்பு விடுத்தார். காஜாங் பூச்சோங் நெடுஞ்சாலை 6வது மைல் செர்டாங் மருத்துவமனை அருகில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தின் 36ஆம் ஆண்டு திருவிழா அண்மையில் மிக கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருவிழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி கொடியேற்ற வைபவத்துடன் திருவிழா தொடங்கியது. அன்றைய தினம் தொடங்கி ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் அபிஷேகம், ஆராதனை, சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிலையில் திருவிழா அன்று காலை தொடங்கி பல்வேறு பூஜை புனஸ்காரங்கள் நடைபெற்றன. அதன் பிறகு 1000 பால்குடங்கள் தீச்சட்டி புறப்பாடு நடைபெற்றது. நண்பகலில் அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. செர்டாங் மருத்துவமனை ஸ்ரீ மகா சிவகாளியம்மன் ஆலயத்தில் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. திருவிழா மிக சிறப்பாக நடைபெற பக்தர்கள் தான் முக்கிய காரணம். இவ்வழியில் நன்கொடை வழங்கிய பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய நிர்வாகம் நன்றி தெரிவித்துக் கொண்டது. திருவிழாவின் போது ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு ஹோமம், பூஜைகள், அபிஷேகம், ஆராதனைகளுக்கு பக்தர்கள் நன்கொடை வழங்கியுள்ளனர். இத்திருவிழா மிக கோலாகலமாக நடைபெற உதவிய நல்கிய பக்தர்கள் அனைவரும் ஆலயத்தில் நடைபெறும் மாதாந்திர அமாவாசை பூஜையில் கலந்து கொள்ள அழைக்கப்படுகின்றனர். இந்த அமாவாசை பூஜை செப்டம்பர் 2ஆம் தேதி ஆலயத்தில் இரவு நடைபெறும். இதில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி ஆலய குருக்கள் சிவஸ்ரீ சிவா குருக்கள் கேட்டுக்கொண்டார். செர்டாங் சிவகாளியம்மன் ஆலயம் பக்தர்கள் மத்தியில் நன்கு பிரசித்தி பெற்ற ஆலயமாகும் என்பதால் ஆலயத்தின் அனைத்து விழாக்களிலும் பக்தர்கள் கலந்து கொள்ள சிவஸ்ரீ சிவானந்தன் சிவாச்சாரியார் அழைப்பு விடுத்துள்ளார். தொடர்புக்கு 016 3707 877. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Desam TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.